சந்தோஷமான வீடியோ தான், ஒன்றும் யாரையும் டார்ச்சர் பண்ண மாட்டேன், குடும்ப பிரச்சனையை பேசி மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாக்க மாட்டேன். எனக்கு நடந்த விஷயத்த சொல்கிறேன், சொன்னாதான் இப்போ வந்து வர்றேன் பூரா சிரிப்பேன், அது கொட்டாமல் விட்டுச்சேன்னு. இல்லை, இது நகை காணா போய் 4-5 நாள் ஆச்சு. என்றைக்கு ப்ரோக்ராமு? சனிக்கிழமை வச்சேன்னா அம்மாவோட பாத்தியா, சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் 5 நாள் ஆச்சு. 5 நாளாக இன்னும் அந்த நகை வந்து அங்கேயே கிடக்க போகுது. இல்லை அந்த போன செயின் எதுவும் கீழே கிடக்க போகுதா? இல்லை குண்டுமணி எதுவும் கிடைக்க போகுதா? ஒன்றும் கிடையாது. முடிஞ்சு போனது போனது தான். நான் அறிவாளியாக இருக்கேனா அப்படியே கீழே வந்து வண்டியை நிப்பாட்டினேன். பப்புவும் நானும் தான் வந்தோம். ஒரு புல்லு கிடந்துச்சு. புல்லுன்னா அது அப்படி முளைச்சி முளைச்சி இருக்கும் தெரியுமா, சின்ன சின்ன பச்சை பச்சை புல் எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்குது. இந்த சாப்பிட்டு போடுற மிச்சத்தில் வந்து அங்கே முளைச்சி கிடக்கும் போல். எனக்கு ஒரு டவுட்டு, சரி இதுக்குள்ளே வந்து அநேகமாக கிடந்தாலும் கிடக்கும், கீழே வரைக்கும் உருண்டு உருண்டு சண்டை ஓட்டமே, அப்போ கட்டி போடுற சண்டை ஓட்டத்தில் எங்கிட்டாவது நம்ம பாக்கெட்டில் இருந்து எதுவும் விழுந்துருச்சா, இல்லை சுமியோட செயினுன்னு கட்டான பீஸ் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லி அதில் போய் காலை விட்டு, கையை விடலை நல்ல வேலை, காலை விட்டு செருப்பு காலோட அப்படியே இப்படி இப்படி விளக்கி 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 பார்க்குறாராம், கண்டுபிடிக்கிறாராமா. அதை போய் நோண்டுனேன். நோண்டுனா உள்ளுக்குள்ளே ஒரு பூரா. நல்ல வேலைடா, கடிச்சிருந்தா நேரம் போய் ஆஸ்பத்திரியில் போய் ஊசியை போட்டிருக்கணும், நல்லா சுண்ணாம்பு வச்சுருக்கணும். என் காலு தப்பிச்சிருச்சு. நல்லா நல்லா ஒரு விர தண்டிடா, இத்தா தண்டி பூரா உள்ளேருந்து உருன்னு ஓடுது. நல்ல வேளை காலை கடிச்சிருந்தா நேரம் என்ன ஆயிருக்கும், தப்பிச்சது ஒரு விஷக்கடியிலேருந்து தப்பிச்சிருக்கேன். எனக்கு அதான் சொல்கிறேன்ல, எனக்கு இன்னும் வந்து அந்த கண்டம் வந்து நான் தப்பிக்கலை. எங்கள் அம்மாவோட விசேஷம் முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு நேற்று கூட இவனை ஒருத்தன் சொன்னானே, உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் இந்த பாக்கி வச்சுருக்கீங்க, அதனால தான் சூர்யாவை கூப்பிட்டு ஒன்று பாத்தியா ஓதுங்க, இல்லை பால் பாயசம் காய்ச்சுங்க, இல்லை ஏதோ கோகுல திலீப்பா அவங்க குடும்பத்தை வச்சு ஓதுனீங்கனாத்தான் அந்த இது முடியும், உங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். ரெண்டாவது உங்கள் அம்மாவோட காசு எடுத்து சூர்யாவுக்கு கொடுத்தீங்கல்ல 2000 ரூபா, அதனாலையும் உங்கள் அம்மா வந்து எனக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 2000 ரூபா எதுக்குடா அவளுக்கு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. எங்கள் அம்மாவோட ஆவி வந்து சொல்லுது போல். அதனால் அந்த 2000 ரூபாய் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், அவகிட்ட வாங்க போகிறேன். வாங்கி இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை வேறு யாரும் காசு போடாதீங்கப்பா, தயவுசெய்து வேணாம், உடனே வந்துடுவாங்க. இந்த அடுத்த கலெக்ஷனுக்கு ஆரம்பமாயிட்டேன், பணத்தை வசூல் வேட்டை ஆட வர்றேன்ருவாங்க. வேணாம், நான் யாருக்கிட்டையும் 5 காசு கேட்கல. அது போக என்ன தெரியுமா சொன்னாங்க, என் சொந்த காசில் பண்ணணும், நீ எல்லாருக்கிட்டையும் வாங்கி பண்ண, அதனால தான் உங்கள் அம்மாவுடைய ஆத்மா வந்து நிவர்த்தி அடையலை, அதனால் உன் காசை செலவு பண்ணு, உன் யூடியூப் வருமானம் வரும்ல, அதில் உங்கள் அம்மாவுக்காக ஒரு அரைப்படி பிரியாணியோ ஒரு படி பிரியாணியோ வாங்கி போட்டு செலவு பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே சொன்னீங்க. ஸோ நான் என்ன இப்போ முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த வாரம் வரும் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சூர்யா கிட்ட இருக்கிற பணம் அந்த 2000த்தையும் வாங்கிட்டு என்கிட்ட இருக்கிற பணம் அதையும் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக எங்கள் வீட்டு அளவுக்கு, ஏன்னா அதுக்குள்ளே கோகுல திலீப்பா வந்துடுவாங்க. ஆக நான் சூர்யா கோகுல திலீப்பா 4 பேர் உட்காந்து அதே அஜரத்தை கூப்பிட்டு ஒரு பாத்தியா ஓதி எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பால் பாயசம் வச்சு பிரியாணி ரெடி பண்ணி, ஏன்னா அன்றைக்கி நான் ஒரு விஷயம் 2-3 விஷயத்தை நான் வந்து மறந்துட்டேன். ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு நான் தான் ஊதுபத்தி பொருத்தி வச்சு சாம்பிராணி பொருத்தி வச்சு எல்லாம் காட்டணும். ஆனால் அந்த கூட்டத்தில் அரிபரியில் எல்லா பேரும் இருந்தாங்களா, ஆளாளுக்கு நான் வந்து சுமி என்ன பண்ணா, நான் இது பண்ணுறேன் ஊதுபத்தியை பொருத்துறேன். அவன் இன்னொரு பையன் என்ன பண்ணேன், என் சின்ன பையன் நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பொருத்துறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு நான் தலையில் தொப்பி கூட போடலை. அந்த துண்டு இருந்துச்சுல மஞ்சள் கலர் துண்டு, இந்த அதை தான் போட்டிருக்கேன் பின்னால். இந்த துண்டை எடுத்து தலையில் போட்டு உட்காந்து பாத்தியாக்கு உட்காந்துட்டேன். ஒரு முறையாக பண்ணலை ரைட்டாக. எங்கள் அம்மாவுக்கு என்ன, நான் உட்காரணும். என் முன்னால் வந்து எங்கள் அம்மா போட்டா பக்கம் கூட நான் திரும்பலை. நீங்கள் நல்லா அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அஜரத்து அங்கிட்டு உட்காந்துருக்காரு, நான் வந்து அவருக்கு எய்த்தாப்புல அவர் மூஞ்சியை பார்த்த மணிக்கு உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மாவோட போட்டா இங்கிட்டு இருக்கு. ஆக நான் வந்து எங்கள் அம்மாவோட முகத்தை பார்த்து துவா ஓதி எதுவுமே பண்ணலை. ஆக அந்த ஒரு குறை, என்னடா பெத்த பிள்ளை நம்ம பக்கம் திரும்பாமல் முதுகை காட்டிட்டு உட்காந்துருக்கானேன்னு சொல்லி கூட அந்த அம்மாவுக்கு ஒரு கோபமாக இருக்கலாம். இல்லையா, நான் நேரடியாக எங்கள் அம்மாவுக்கிட்ட கண்ணீர் விடுவேன். இல்லைன்னா அவ்வளோ பேர் கூட்டமாக இருந்ததுனால என்னால் அழுகவும் முடியலை. ஏன்னா ஒரு துவா ஓதும்போது பாத்தியா ஓதும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தாயோட மரணத்தை நினச்சி, ச்சே அம்மா நான் தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ உன்னைய கவனிச்சேனோ கவனிக்கலையோ, நான் ஒத்த மகனாக இருந்து சரி ரைட்டுமா ஏதோ மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் ஏதாவது பண்ணியிருக்கணும். ஏன்னா எங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருந்தால் இந்நேரம் இவ்வளோ பிரச்சனைகளும் பூகம்பங்களும் நடந்திருக்காது. இந்த மாதிரி சண்டை கட்டி உருண்டு இது கந்திஷ்டிங்கிறோம், அது ஒரு பக்கம். பிரியாணி சட்டியை காட்டினது, பவுண்டோ கலரை காட்டினது, தண்ணி பாட்டில் காட்டினது, தால்ச்சா தயிர் வெங்காயம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு தாயோட ஆத்மா சாந்தி அடைஞ்சால் அந்த வீட்டில் நல்லது நடக்கும். இல்லையா இந்த மாதிரி ஏதாவது தகராறு தான் நடக்கும், தகராறு நடக்கும். அடுத்து வந்து பணம் விரயமாகும், பல இந்த சண்டைகள், இவ செயின் அவ பிடிச்சி இழுக்க, அவ செயினை இவ பிடிச்சி இழுக்க, வந்தது 50,000னா செலவு 1.5 லட்சம், 1க்கு 3 மடங்காக செலவாகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது என் வீட்டில் தான் நடந்திருக்கு. ஸோ அது போக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. பள்ளியாசலுக்கு நான் என்ன தெரியுமா பிளான் போட்டிருந்தேன், சாயங்காலமாக 7 மணிக்கு எல்லாம் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் லைவை முடிச்சுட்டு குடும்பத்தோடு போய் கோரிப்பாளையம் பள்ளியாசலில் போய் ஒரு துவா அப்படியே குடும்பத்தை கூட்டு போய் ஒரு ரிலாக்ஸாக, ஏன்னா என் குடும்பத்து கூட போய் பல வருஷம் ஆச்சுல, இப்போ தானே குற்றாலம் கூட்டு போனேன். குற்றாலம் போயிட்டு வந்ததுலேருந்து என் ஃபேமிலி கூட நான் எங்கேயாவது போகணுங்கிற ஆசை எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. நான் பிளான் போட்டது, சரி இவ கணக்கம்பட்டி போகிறேன்டா, காலையிலே 2000 ரூபாயை கொடுத்தாச்சு, காலையிலே விழுந்துட்டு வந்துட்டோம், சிவ பாட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், எப்படி வர்றதுக்கு நைட்டு பஸ்ஸில் போனால் போக 3 மணி நேரம், வர 3 மணி நேரம், 6 மணி நேரம், எப்படி அங்கே மத்தியானம் அன்னதான சாப்பாடை சாப்பிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு போகும்போது 10,000. அதுக்குள்ளே நம்ம 6 to 7 லைவை முடிச்சுட்டு குடும்பத்தோட கோரிப்பாளையம் பள்ளியாசலில் போய் ஒரு பாத்தியா ஓதிட்டு ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் மந்திரிச்சு விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் என் பிளானு. இப்போ எனக்கு அடிக்கடி என் குடும்பத்தோட எங்கேயாவது போகணும். நேற்று கூட இந்த என் பேரை வாங்கலாலா, எங்களை எங்கேயாவது கூட்டு போங்களாலா அப்படிங்கிறான். கொடைக்கானல் போவோம்லாலா, இல்லை எங்கேயாவது ஏற்காடு ஏதாவது ஒரு ஊருக்கு போவோம், எங்களை கூட்டு போகல, குற்றாலம் கூட்டு போங்கிறேன் என் பேரன். ஒரு தடவை கூட்டு போன உடனே அவங்களுக்கு ஆசை வருது. பெரியவன் கூட பார்த்து சிரிக்கிறான், என்ன இவ்வளோ தூரம் உங்கள் கூட மிங்கிள் ஆகிட்டான், ஒரு தடவை தான் கூட்டு போனீங்க அப்படின்றதுக்கு, சரிடா வாடா கிளம்புவோமாடா அப்படின்ட்டேன். ஐயோ வேணாப்பா, எங்களை ஆளை விடுங்க போதும், உங்கள் கூட ஒரு தடவை வந்ததுக்கே அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு ஓராயிரம் வாட்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, இதில் வந்து நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு இதுக்கு போவா கொடைக்கானலுக்கு, வேணவே வேணான்ட்டேன். நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன், இது எங்கள் அம்மா மேலே ஆனேன். நேற்று பேச்சுவார்த்தை நடந்துச்சு, குற்றாலத்துக்கு போவோமா, ஏதாவது கொடைக்கானல் போவோமா, என் பேரையும் கூப்பிட்டோன்னா நானும் ஆசைப்பட்டு வர்றேன்ட்டு. ஆக கோரிப்பாளையம் போகிறதா தான் பிளானு, பாத்தியா போய் அங்கே போய் ஒரு பாத்தியா உதவுவோம்னு. ஆனால் இது எதுவுமே நடக்கலை, வெறும் சண்டை தான் நடந்துச்சு. சண்டை நடந்து மண்டை உடையாது தான் மிச்சம். அவளுக்கு காயம் முதுகில், இவளுக்கு காலில் கடி, அவளுக்கு கையில் கடி, ரெண்டு பேரும் நாய் மாதிரி கட்டி உருண்டது தான் மிச்சம். நான் என்ன சொல்கிறேன், இதிலேருந்து என்ன தெரியுது? இவ்வளோ தூரம் ஒருத்தன் ஒரு பெத்த பிள்ளை பெத்த தாய்க்கு இவ்வளோ பணிவிடை செஞ்சும் இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டும் அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு குறை இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறது தானே என் வேலை, நான் பண்ணணுமா இல்லையா? அதுக்கு தான் இப்போ நான் என்ன ஒரே ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை பெரிய மருமக வந்தாச்சு, அவங்க கடமையை அவங்க செஞ்சாச்சு. கடைசி காலத்தில் சோறு போட்டது யார்? சின்ன மருமக. அதுக்காக பெரிய மருமக எதுவுமே செய்யலைன்னு அர்த்தம் கிடையாது. பெரிய மருமக மேலே வந்து நீ எதுவுமே செய்யாமல், இவ சூர்யா சொல்கிறா, இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், எதுக்காக சண்டை வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு தூரம் நட்டமாச்சு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனோம்னா அதுக்கு காரணம் சூர்யா சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு பக்கம் பார்த்தா அது ஏளனமாக சிரிப்பாகவும் இருக்குது, ஆனால் அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது எனக்கு. ஏன்னா அவ சொல்கிறா சூர்யா, இது எதனால் தெரியுமா இந்த சண்டை இந்த கலவரம்லாம் நடந்துச்சுன்னா, உன் பெரிய மருமகளை உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவள் வீட்டுக்கும் வர்றதில்லை, அவள் சோறாக்கி போட்டதும் கிடையாது. அவங்க அம்மாவை ஒரு காலத்தில், அதை நான் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், கூட்டை வச்சு மண்டையில் அடிச்சிருக்கு. மண்டையில் அடித்து நான் தான் கூட்டு போனேன், பிரச்சனை ஒரு தடவை ஆச்சு. அதனால் வந்து அந்த அம்மாவுக்கும் அவளுக்கும் ஆகாது. அதனால தான் உங்கள் அம்மா தனியாகவே இருக்குது, பெட்டி கடையை வச்சு உங்கள் அப்பா அம்மாவாக தனியாக இருக்காங்க. அவள் தனியாக போயிட்டா சுமி, அவங்க என் கூட நான் சுமி என் பிள்ளைகளோட போயிட்டேன். அப்போ பிரச்சனைனால தானே உங்கள் அம்மா தனியாக வசிக்கிறாங்க. ஒன்றா ஒரே நல்லா இருந்திருந்தாங்கன்னா வயசான பொம்பளை உங்கள் அம்மாவை தனியாக விட்டுருப்பாளா சுமி? ஆக ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை ஓடி இருந்திருக்கு. ஆனால் அதை நீ என்கிட்ட மறைச்சிட்ட என்னங்கிறத. ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் என்கிட்ட சொன்ன, கூட்டை வச்சு மண்டையை அடித்தாங்கங்கிறத மாத்திரம், சுமி அடித்தாங்கிறத மாத்திரம் நீ என்கிட்ட சொன்ன, மற்ற எல்லாத்தையும் நீ என்கிட்ட மறைச்சிட்ட. இதே மாதிரி இன்னும் எம்புட்டோ சம்பவங்கள் நடந்திருக்கலாம். ஆக உன் பெரிய மருமகளை சுமியை உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். வருஷ பாத்தியா அவளை வச்சு ஓதுனது தான் நினைவு அஞ்சலிக்கு வந்து அவளை கூப்பிட்டு ஓதுனது தான் உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல.
அதனால தான் அந்த எஃபெக்டை இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை என்னைய வர வச்சு உங்கள் அம்மா நேரில் வராமல் என் மூலியமாக வந்து, இல்லைன்னா எனக்கு வந்து கணக்கம்பட்டிக்கு போகிறதுக்கு ஐடியா இருந்துச்சு. நான் திடீர்னு பார்த்தா எனக்குள்ளே ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி புகுந்த மாதிரி உடம்பு அப்படி சிலுத்துச்சு. சிலுத்த உடனே திடீர்னு நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரில. ஏதோ கண்ணை கட்டி விட்டா மாதிரி எல்லாரும் ஃபோன் பண்ணுறீங்க, ஆனால் என் காதில் எதுவுமே விழுகலை. ஏதோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நானும் வர்றேன், வீட்டில் ஏறுறேன், கட்டி உருள்றேன், சண்டை போடுறேன். ஆனால் என் உடம்புக்குள்ளே ஏதோ என்னைய போட்டு அமுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங், எனக்குள்ளே யாரோ புகுந்தா மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால தான் நான் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக தண்ணியை போட்டு வந்து ஒரு சண்டை. நான் கூட என் உடம்புக்குள்ளே எதுவும் கருப்புசாமி தான் பூந்துருச்சாக்குன்னு பார்த்தா கரெக்டாக பார்க்குறேன். நீங்கள் வந்து என்னைய தொட்டு இந்த ஒரு படத்தில் சந்திரமுகி படத்தில் ஜோதிகா கூட சொல்லுவா தெரியுமா, இது பார்த்தீங்களா, இதுதான் நெத்திச்சுடி நெத்திச்சுடி, இந்த பாருங்க இது ஒட்டியானா ஒட்டியானா ஒட்டியானா, இங்கே பாருங்க தோடு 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 அப்படின்னோடனே ரஜினி ஹை அப்படி மாறல அப்படின்னோடனே ஜோதிகா அப்படியே நார்மலுக்கு வந்துடுவாங்க தெரியுமா. அதை மாதிரி நான் வந்து அவ வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எங்கள் அம்மாவோட ஆத்மாவோ ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியோ அவள் உடம்புக்குள்ளே வந்து புகுந்து இருந்திருக்கு. அமானுஷ்ய சக்தியே கிடையாது, எங்கள் அம்மாவோட ஆவிதான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது புகுந்துருச்சு. திருநகர் போயிருக்கு போல, அங்கேருந்து போய் புகுந்துருச்சு. புகுந்து அவள் வந்து நான் அவளை தொட்டு கன்னத்தில் சப்புன்னு ஒரு அறை விட்டேன் பாருங்க. அப்போ தான் அந்த ஆவி வந்து விலகி போகுது. அப்போ தான் அவள் சுயநினைவுக்கே வர்றா. சுயநினைவு வந்து முழிச்சு பார்க்கும்போது அவள் உடம்புல காயங்கள், முதுகுல காயங்கள், கழுத்தில் பார்த்தா செயினை காணோம், குண்டுமணியை காணோம். ஆக என்ன நடந்திருக்கு, நான் அடித்ததுனால அதுக்காகத்தான் நான் அடித்தேன். தயவுசெய்து இந்த இடத்த மாத்திரம் நீங்கள் எல்லாம் உன்னிப்பாக நோட் பண்ணணும். சூர்யாவை வேணுமுனே அவள் என்னைய வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்காகவோ அடிக்கிறதுக்காகவோ, பக்கத்தில் எனக்கு ஆள் பலம் இல்லைங்கிறதுக்காகவோ, இவ அடித்தா திருப்பி இன்னொரு இதுவும் கொட்டையும் போயிருமோங்கிறதுக்காகவோ, சில்லி மூக்கை உடச்சிருவாளோ தனியாக இருந்தாங்கிறதுக்காகவோ நான் பயப்படலை. அதுக்காக பழி வாங்குற நடவடிக்கையாகவோ நான் அடிக்கலை. அவளை அடித்ததுக்கு ஒரே காரணம், ஏதோ ஒரு ஆத்மாவோ ஆவியோ உடம்புல பூந்துருக்கு, அதுக்காகத்தான் அவளை அடித்தேன், தூக்கி போட்டு மிதித்தேன். மற்றபடி என் தங்கத்தை நான் தொட்டு கூட பார்த்தது கிடையாது. அவள் தான் என்னை அடிப்பா, நான் வாங்குவேன். அதுக்காக நீ மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பழி வாங்கிட்ட அப்படின்னு மாத்திரம் யாரும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. சூர்யா நீ மாத்திரம் தயவு செய்து நினச்சிடாத. இவனை நம்ம இந்த இடத்துல நான் அவளை அடித்து என் கூட வந்து இவன் திருப்பி அடித்தா ஆளுக வருவாங்க அப்படிங்கிற தைரியத்திலையும் ஒரு தன்னம்பிக்கையிலையும் அவன் மேலே நான் கை வைக்கலை. 100க்கு 100% சொல்கிறேன். அவன் மேலே ஏதோ ஒரு புகுந்துருந்துச்சு. அந்த புகுந்ததை களைச்சி விடணுங்கிறதுக்காக தான் அரைஞ்சேன், தூக்கி போட்டு 4 அடி அடித்தேன். மற்றபடி அவளை மானத்தை காப்பாற்றி அங்கேருந்து கூட்டிகிட்டு போனது என் பொறுப்பு தான். ஆக நான் அவளுக்கு அடிக்கவும் அடிக்கிற கை தான் அணைக்கும். அவளுக்கு எதுனாலும் நான் தானே. ஏங்க நான் ஒரு கேட்குற கரெக்டு தானே. நான் தான் வந்து சண்டையும் அந்த சண்டை போட்டதை சமாதானமும் பண்ணி வச்சேன். இதில் வந்து எல்லோரும் என்னையே சொல்கிறீங்க.
எல்லாத்துக்குமே மூலக்காரணம் நீதான். நான் மூலக்காரன் கிடையாது, மூல காரணம் கிடையாது, என் மேலே எந்த தப்பும் கிடையாது. வந்த இடத்துல ஒரு கைகளை பாய் போச்சு, அவ்வளவுதான். அவன் மேலே இருந்த ஆத்மா தான் அதுக்கு காரணம். வீட்டுக்கு போனவுடனே அதெல்லாம் மாறிடுச்சு. அதனால தான் அதுக்கப்புறம் நான் வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினது, மற்ற விஷயங்கள் நடந்தது பூரா உங்களுக்கு தெரியும். இப்பயும் சொல்கிறேன், சூர்யாவை வந்து நான் வந்து அடித்தது தப்பு தான். ரெண்டாவது, சூர்யாவை அணத்த ஆரம்பிக்கிறா சுமி. சூர்யாவைன்னா டைரெக்டாக இல்லை, என்கிட்ட அணத்த ஆரம்பிக்கிறா. நான் அவனுக்கு சொல்லவா, யூடியூப்புக்காரவங்க மெயில் போட்டு ஒரு 23ஆம் தேதி மெயில் வந்தால் அதுலேருந்து ஒர்க்கிங் டேஸ் 5 டேஸ், 5 நாள் ஆகும் பணம் வர. அதுக்குள்ளே இந்த சுமிங்கிறவ கொஞ்சம் நான் அவளை பற்றி பேசிக்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், சுமியை வந்து கேவலப்படுத்துகிறேன் யாரும் நினச்சிக்கிறாதீங்க. இங்கே வா, உனக்கு தான் பொருள் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல, அதுலேயும் வந்து சூர்யா மூலியமாக வாங்காதீங்க, அவன் மூலியமாக வாங்கி கொடுத்தா அந்த பொருள் வந்து அவன் நாளைக்கு சொல்லி காட்டுவா, என் மகனுக்கு ஹெல்ப் பண்ணதே இப்போ வரைக்கும் சொல்கிறா, அதனால் உங்கள் காசில் வாங்கி தாங்கன்னு சொல்லிட்டு அதையும் நான் ஏற்றுக்கிட்டேன். சரிப்பா என் காசுலேயே வாங்கி தரேப்பான்ட்டு. என்னைய போட்டு அணத்தக்கூடாது, பணம் வரும்போது தான் வாங்கி தர முடியும். அதுக்காக வந்துக்கிட்டு ஃபோனு ஒரு நாளைக்கு சும்மா இருக்கிறப்பெல்லாம் எனக்கு ஃபோனே பண்ணுறதில்ல. நான் ஃபோன் பண்ணாலும் கட் பண்ணி விடுறது, பிளாக்கில் போடுறது. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு 40 ஃபோன் அடிக்கிறாங்க. பணம் வந்துருச்சா, பணம் வந்துருச்சா, மெயில் வந்துருச்சா, காசு ஏறிடுச்சா, ஏறலையா, எப்போ போகலாம், அவ காசில் வேணாம் நீ வாங்கி கொடு. எதுக்கு இந்த அணத்தல்? அவ தான் வாங்கி கொடுன்னு சொல்லி பெருந்தன்மையாக சொல்லிட்டா இல்லை, அவ சைடு ஏதாவது ஒரு வீக் பாயிண்ட் இருக்கா? நான் தப்பை உணர்ந்தவ தான் மனுஷி, அவ பெரிய மனுஷிங்கிறத நிரூபிச்சிட்டா. எனக்கு வேணாச்சுக்கா, நான் கவரிங் செயினை போட்டுக்கிறேன் கழுத்தில், அவளுக்கு என்ன வேணுமோ அதை போய் வாங்கி கொடு. எவ்வளவு இன்னைக்கு கூட சொல்கிறேங்க, தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன். இன்னைக்கு நடந்த விஷயம் சொல்கிறேன். அம்மா இனிமேல் உன் மேலே சத்தியம் பண்ண மாட்டேன், கோச்சுக்காத, இந்த ஒரு தடவை மாத்திரம் பண்ணிக்கிறேன், ஏன்னா முக்கியமான விஷயம், அதுக்காக தான் பண்ணுறேன். என் தாயே என்னை மன்னிச்சிரு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். இன்னைக்கு காலைல நடந்தது ஒரே வார்த்தை, அவளை கூட்டு போங்க, செயின் 1.75 பவுனுன்னு சொன்னால எவ்வளவு இருக்குங்கிறத எடையை போடுங்க. எடையை போட்டு எவ்வளோ குறையுது, 1.75 பவுன்னா எவ்வளோ கிராமு, ஒரு பவுனுங்கிறது 8 கிராமு, அரை பவுனு ஒரு 4, 8 4 12, கா பவுனுங்கிறது ஒரு 2, 12 14 கிராமு மொத்தம். 14 கிராமில் கையில் இருக்கிற செயின் அந்து போனதில் போக, அந்த பார்ட்டு கலண்டு போனது போக மீதி எவ்வளவு இருக்குது, காணா போன செயின் போக மீதி எவ்வளோ இருக்குது, எடையை போடுங்க. 14 கிராம் மொத்தம். அந்த செயின் 10 கிராம் இருக்கா, 4 கிராம் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கி கொடுங்க. அந்த செயின் 8 கிராம் இருக்கா, 6 கிராம் போட்டு வாங்கி கொடுங்க. இல்லையா எவ்வளவோ குறையிறத வாங்கி போட்டு 14 கிராம் எவ்வளவோ எடையை போட்டுட்டு செய்கூலி சேதாரம் எவ்வளவோ கணக்கு போட்டு கணக்கை முடிச்சுட்டு இந்தாங்க என் செயின் கையில் தர்றேன், கொண்டு போய் இதை விற்றுருங்க. விற்றுட்டு அந்த காசு எவ்வளவோ அதை கொடுத்துட்டு நான் ஒரு சின்ன தோடு போட்ரிங் மாதிரி ஏதோ ஒன்று ஆர்டர் போட்டாலாம். மீதி காசு இருந்தால் அந்த காசை போட்டு வாங்கி கொடுத்துருங்க. யாருக்கு? எனக்கு, சூர்யாவுக்கு. செயினுக்கு செயினை கொடுத்துருங்க. என் செயினை கொண்டு போங்க. சம்பளம் வருது வரலை அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா அவள் ஓட்டு அணத்துறது. ஏன்னா நான் வீட்டில் இருக்கும்போது தானே ஃபோன் வருது, முந்தி ஃபோனே வராது. இப்போ பார்த்தா 10 மணிக்கு ஃபோனு, 11 மணிக்கு ஃபோனு, காலைல எந்திரிச்ச உடனே ஃபோனு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. காலைல இப்போ எந்திரிச்ச உடனே ஃபோன் வந்ததுனால தான் நீங்கள் சம்பளத்தை கூட அப்புறம் வந்தவொடனே கூட எனக்கு எதாவது வாங்கிக்கிடுவோம். முதல் இந்த என் செயினை தர்றேன், அந்த ஒன்று செயினை கொண்டுகிட்டு போய் விற்றுருங்க. விற்றுட்டு அவளுக்கு எவ்வளோ இருக்கோ மிச்சத்தை போட்டு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு அந்த போட்ரிங்க சொன்னேன்ல அதை வாங்கிட்டு வாங்க. இல்லை நீங்கள் நான் வரல, நீங்களே போங்க, அவளை கூட்டு போய் எல்லாம் ஜெயிங்கன்ட்டான். அவள் தான் மனுஷி. உண்மையிலே சொல்கிறேன், ரோசக்காரி. தன்னால் பிரச்சனை, தன்னால் தான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம். நான் குடித்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, நான் ஏற்றுக்கிறேன் பொறுப்பை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கலட்டி கொடுக்குறா பார்த்தீங்களா? அந்த மனசு யாருக்கு வரும்? அதுலேயும் குற்றம் கண்டுபிடிச்சி அவ செயின்லாம் எனக்கு வாங்கி தர வேணாம், உன் காசில் வாங்கி கொடு, உன் யூடியூப் வருமானத்தில் வாங்கி கொடு, நாளைக்கு சொல்லி காட்டுவானா, அது உனக்கு தேவையில்லை. அவள் சொல்லி காட்ட மாட்டேன்னு சொல்லி அவள் வீடியோ போட்டு கூட சத்தியம் பண்ணுவாள். நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், பிடாரி மேலே சத்தியம், கருப்புசாமி மேலே சத்தியம் கூட சொல்லுவாள். நாளை பின்ன அதை பற்றி அவள் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். எப்பா நீ வந்து வாங்கி கொடுக்குறது ரைட்டு, உன் செயினை கொடுக்குறது ரைட்டு, நாளைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு சுமிக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுப்பா. சொன்னேன்னா அப்புறம் நான் கெட்ட கோபம் ஆகி போயிடும், அப்புறம் என்னை கோபக்காரன் ஆக்கிறாதன்ட்டேன். சரின்ட்டான். நான் இந்த வார்த்தையே பேச மாட்டேன். ஏன்னா அவங்க அணத்துறாங்கன்னு சொல்கிறத விட அவங்க மேலே சூர்யா மேலே உள்ள தப்பை ஒத்துக்கிட்டான். என்னால் தானே போச்சு, நானே வாங்கி தரேன், ஆனால் இதை பற்றி நான் மீடியாவுக்குள்ளே பேச மாட்டேன், இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு 3 தடவை சூடத்தில் எடுத்து சத்தியம் பண்ணிட்டான். ஸோ நான் வர்றேன், இன்றைக்கி சாயங்காலம் கூட வா, இதுக்காக ஒருத்தனை போட்டு அணத்தாத. எப்பயுமே நான் பொதுவாக சொல்கிறேன், சூர்யா என்கிட்ட இந்த பொருளை வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்க மாட்டா, கெஞ்ச மாட்டா, என்னை அதிகாரத்தில் அடக்க மாட்டான். ஆனால் நான் வேணும் வேணுங்கிற அளவுக்கு கேட்காமையே செய்வேன். என் கேரக்டர் எப்படி தெரியுமா? ஒருத்தவங்க கேட்கலன்னா அவங்க வேணும் வேணுங்கிற அளவுக்கு செய்வேன். எனக்கு வேணும்னு புடிவாதம் பிடிச்சா நீயா நானான்னு பார்த்துருவேன். இப்போ அப்படித்தான் சூர்யா வந்து வேணாம் வேணாங்கிறா. நான் அதனால தான் நிறைய அவளுக்கு அடுத்தடுத்து செஞ்சு போட்டுக்கிட்டே இருக்கேன். வீடு வாங்குறதுலேருந்து நகை செஞ்சு போடுறதுலேருந்து நான் பார்க்குறேன். ஆனால் அதே சுமி எனக்கு எப்போ வாங்கி தர, எப்போ வருவ, இந்த மைனா படத்தில் கூப்பிடுவா பாருங்க ஒரு கதாநாயக இவ வில்லி, எப்போ வர எப்போ வர அப்படின்பா பாருங்க. அந்த மாதிரி இவ கூப்பிடுறா சுமி, எப்போ செயின் வாங்க வர்றீங்க, எப்போ வர்றீங்க சிக்கு பாய் அப்படிங்கிறா. அப்போ இவளுக்கு நான் உடனே செய்வேனா? இதுதான் சொல்கிறது. காசு பாசம் எங்கே இருக்குது, பணம் எங்கே வேலை செய்யுது, யார் வந்து பந்த பாசம் முக்கியம்னு நினைக்கிறா, யார் வந்து சொந்தமே இல்லைனாலும் என்னைய புருஷனே இல்லாட்டினாலும் புருஷனா நினைக்கிறா, யார் கட்டின புருஷனை இப்போ தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கா. நல்லா சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா அவ பாட்டுக்கு வந்து பேசிட்டு அப்படியே போயிருந்துருக்கலாம், சண்டையே வராமல். எல்லாத்துக்கும் மூல காரணம் யார்? நீங்கள் தானே வச்சிங்க ஆரம்பம். ஆரம்ப புள்ளி யார்? பிள்ளையார் சொல்லி நீங்கள் தானே போட்டீங்க. அதனால தானே இவ்வளோ பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு.
இருந்தாலும் நட்டத்தை அவள் ஏற்றுக்கிட்டா. இதை பற்றி இன்னும் விவரமாக பேசலாம், போதும், இதோட நிப்பாட்டுறேன். எதாக இருந்தாலும் சாயங்காலம் 6 மணியில் இவ்வளோ சந்திக்கலாம். ஓகே மக்களே, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா கரெக்டுனா கரெக்டுன்னு போடுங்க கமெண்டில். லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் 8 பேர் பேர் கொடுத்துருக்காங்க, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நிறையா தங்கச்சிங்க தான், பெண்கள் தான் நிறையா சப்போர்ட்டு. மாப்பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோவா இல்லை, 2 பேர் தான் ஆம்பளை ஆளுங்க, மீதி வந்து 6 பேர் பொம்பளை பிள்ளைங்க தான். எல்லாருக்கும் வந்து அட்ரஸ் வாங்கியிருக்கேன். இன்னும் அப்போ ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கிட்டே இருங்க. லைக் பண்ணால் தான் ஹைப் பண்ண முடியும். வீடியோவுக்கு அப்படியே வந்து லைக் போட்டுக்கிட்டு ஹைப் பண்ணிக்கிட்டே வாங்க. தீபாவளி வரும் வாரம் வந்துக்கிட்டு இருக்குது. 8 பேர் 80 பேர் ஆகணும், 80 பேர் 800 பேர் ஆகணும். அத்தனை பேருக்கு நான் கிஃப்ட் பாக்ஸை கொடுக்குறதுக்கு தயார். ஸ்வீட்டோ சேலையோ பட்டாசோ கமெண்டை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.